Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நாம் எதிர்பார்த்த ரா நெட்ஃப்ளிக்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் நம்ம ராக் வேறு வந்திருக்காரு. அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம், முக்கியமாக கேளுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ட்ரிபிள் ஹெச் வந்து த ராவை இன்ட்ரோ பண்ண உடனேயே தி ராக்கோடைய தீ மியூசிக் தான் ஒலிக்குது. எஸ், நம்ம people champion is here. Rock வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டாரு. ராக்கு வந்த உடனே என் ரசிகர்களை பார்த்து, இந்த ரா ரசிகர்கள் மனசில் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இது வரைக்கும் பதினெட்டாயிரம் ஆடியன்ஸு கிட்ட இந்த ஷோக்கு வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் இவ்வளோ ஆடியன்ஸ் வந்து ராக்கு வந்ததில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கொண்டாட வேண்டியது. அது மட்டும் இல்லாமல் இந்த டபிள்யூடபிள்யூஇயும் வந்து அடுத்த படிக்கு போயிருச்சு. இவ்வளோ நாள் வந்து டிவியில் ஸ்ட்ரீமிங்கை பார்த்தவங்க நாம் இதுக்கப்புறமா ஓடிடி பிளாட்ஃபார்மில் பார்க்க போகிறோம். இந்த ரா வந்து அடுத்த கட்ட உச்சத்துக்கு போயிட்டுனே சொல்லலாம். இதுக்கப்புறமா more fans, more movie, more action, நிறைய விஷயங்கள் இருக்க போகுது. எல்லாமே உங்களுக்கு பிடிக்க இருக்கும். ஏன் நம்ம கேம் ட்ரிபிள் ஹெச் கூட இதுக்கப்புறமா விளையாடுற கேமை நீங்கள் யாருமே கண்டுபிடிக்க முடியாது. கேமுன்னு சொல்லும்போது தான் எனக்கு ஸ்குட் கேம் ஞாபகம் வருது. ஐயா நெட்ஃப்ளிக்ஸ் உரிமையாளரே, மேலே உட்காந்து இந்த ராவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது. நீ ஒரு ஸ்குட் கேம்னு ஒரு ப்ரொடியூஷன் பண்ணியே, எப்பா வேற லெவல்ப்பா. ட்ரிபிள் ஹெச்சோடைய கேமை விட உன்னுடைய ஸ்குட் கேமு செம்மையாக இருந்தது. அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருந்தது. ஆ காய்ஸ், அதுவும் நெட்ஃப்ளிக்ஸில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்கண்ணா. அண்ட் கண்டிப்பாக இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லி ஆகணும். இப்போது டபிள்யூடபிள்யூல வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் the ரஸ்லராக டபிள்யூடபிள்யூ வழி நடத்தணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும், எவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையுமே தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லியாக ஒருத்தன் இருந்திருக்கிறான் அப்படின்னா அது கோடி ரோட்ஸ் தான். கோடி, நான் உண்மையிலே சொல்கிறேன்ப்பா, நீ வேற லெவலு. கோடி, நீ இந்த அளவுக்கு டபிள்யூடபிள்யூ நிலைநாட்டி நிற்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. ராகு கோடி ரோட்ஸை புகழ்றாருங்க, எனக்கே அதிசயமாக இருக்குது. டபிள்யூடபிள்யூ இந்த அளவுக்கு மிகப்பெரிய உச்சத்துக்கு நீ கொண்டு போகணும்னு நான் எதிர்பார்க்கல. நீ உண்மையிலேயே ஒரு சிறந்த ரஸ்லர் மற்றும் நீ ஒரு சிறந்த ஃபேஸ் ஆஃப் the wrestler. நான் உன்னை கண்டிப்பாக மதிப்பேன். நீ ஒரு சிறந்த சாம்பியன் அப்படிங்கிறத நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன். உண்மையிலேயே இந்த டபிள்யூடபிள்யூ இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் நீ தான். கண்டிப்பாக நான் உன்னை மதிக்கிறேன் அப்படின்னு கோடி ரோட்ஸை பார்த்து சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெரிய ஷாக்கில். அதை விட இன்னொன்று இருக்குது. இன்றைக்கி என் ரெண்டு பிரதருக்குள்ளே ஒரு மேட்ச் இருக்குது, சோலோ சிகாவுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும். இதில் நான் கண்டிப்பாக எந்த விதமான இன்டர்ஃபியூம் பண்ண மாட்டேன், என் பாட்டுக்கு தான் இருப்பேன். ஏன்னா ரெண்டு பேருமே என்னுடைய பிரதர்ஸ்.
ஆனால் ரெண்டு பேரில் யார் ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிற பிரச்சனை வர்றதுனால நான் ஒருத்தரை நோக்கி கண்டிப்பாக ஒரு ஆதரவு தெரிவிச்சாகணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஓடிசி ட்ரைபல் சீஃப் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ் மட்டும்தான். ரோமன் ரெயின்ஸ் மட்டும்தான் ஒரு சிறந்த தலைவன். ரோமன் ரெயின்ஸையும் புகழ்கிறாருங்க, அதிசயமாக இருக்குது. ரோமன் ரெயின்ஸ் தான் ஒரு சிறந்த தலைவன், ரோமன் ரெயின்ஸ் தான் ட்ரைபல் சீஃப். நான் அவனை எக்னாலேஜ் பண்ணுறேன், ரோமன் ரெயின்ஸை மட்டுமே நான் எக்னாலேஜ் பண்ணுறேன், சோலோ சிக்காவோ கிடையாது அப்படின்னு the rock சொல்லியிருக்காரு. இன்றைக்கி நடக்கிற மேட்ச்சில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நானும் இப்போ பேக் ஸ்டேஜில் போய் டிவியில் பார்க்க போகிறேன். இதில் நான் வருவேன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் கிடையாது. நான் டிவியில் இந்த மேட்சோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். யார் வெற்றி பெற்றீங்களோ உங்களுக்கான ட்ரைபல் சீஃப் மாலையை நானே உங்களுக்கு போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. And is is the match what the Rock is cooking அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கீழே இறங்கி நம்ம கோடி ரோட்ஸை கெட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாருங்க. ஐயா ராக்கு, ஐயனே ராக்கு, உனக்குள்ளே இவ்வளவு மாற்றமா? இப்படி ஒரு ஷாக்கிங்கான ஒரு என்ட்ரியோட தான் இன்றைக்கி ராவ ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம் தொடர்ந்து.